நர்சரியிலேருந்து கத்திரிக்காய் செடியும் மிளகாய் செடியும் வாங்கிட்டு வந்து வச்சு கிட்டத்தட்ட 6 நாள் ஆயிடுச்சு. நானும் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி நட்டுறலாம் நாளைக்கு நட்டுறலாம்னு சொல்லி தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து காலையிலே வந்து 2 அண்ணாங்க வந்திருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நானுமே 3 பேருமே நட்டு முடிச்சிட்டோம். ஆளுக்கு ஒரு ஒரு ட்ரேன்னு சொல்லி 3 ட்ரே, 2 ட்ரே ஃபுல்லாக மிளகா நாற்று, ஒரு ட்ரேயில் வந்து கத்திரிக்காய் செடி, இது மூணுத்தையுமே வந்து நட்டுட்டோம். இது வந்து நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தது. நாற்றோட ரேட் எனக்கு சரியாக தெரியல. நாங்கள் எப்போவுமே வந்து மிளகாக்கெல்லாம் வந்து நாற்று விட்டு தான் வந்து நடுவோம். இந்த டைம் வந்து அதிகமாக மிளகால வந்து கான்சன்ட்ரேட் பண்ணல. சரி, இதில் வந்து நிறைய பூச்சி வருது, அது இல்லாமல் களை எடுக்கிறதுக்கு நம்ம பறிக்கிறதுக்கெலாம் டைம் செட் ஆக மாட்டேங்குதுன்றதுனால நாங்கள் வந்து மிளகா நடலை. இந்த டைம் கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையான மிளகா அப்புறம் கத்திரிக்காய் அதை மட்டும் நட்டு வச்சுருக்கோம். மொத்தமாக 2 ட்ரே வந்து மிளகா நாற்று, ஒரு ட்ரே வந்து கத்திரிக்காய் செடி, இது எல்லாத்தையும் நட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடும் கொடுத்தாச்சு. அப்படியே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்தில் நம்ம வந்து வேர்க்கடலை போட்டிருந்தோம்ல, அந்த வேர்க்கடலை வந்து பூ வந்திருக்கு. அந்த வேர்க்கடலை செடியில் பூ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பூவெல்லாம் பூத்து முடிச்சதுக்கப்புறம் தான் தண்ணி பாய்ச்சுவாங்க. தண்ணி பாய்ச்சின உடனே அந்த வேர்க்கடலை செடியிலேருந்து ஒரு வாசனை வரும் பாருங்கள். அந்த மண்ணோட வாசம் ப்ளஸ் அந்த பூவோட வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.